வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ரெண்டு முக்கியமான செய்திகள் இப்போது வெளியே இருக்குது. அது என்னென்னு நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. நம்ம முன்னமே சொன்ன மாதிரி ஜீ தமிழோட உருவாகக்கூடிய மாரி மற்றும் மௌனம் பேசியது இந்த ரெண்டு சீரியலுமே நாளையோட முடிவடைய போகுது. கண்டிப்பாக இந்த ஃபேன்ஸ் எல்லோருமே நாளைக்கு மிஸ் பண்ணாமல் இந்த சீரியலோட climax ஐ பார்த்துருங்க. இதே போல் Vijay tv சீரியல் நடிகருக்கும் இன்றைக்கி திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலில் பவானி பரமுன்னு ரெண்டு கதாபாத்திரத்தில் டியூவல் வில்லனாக நடித்தவர் தான் சௌர்யா அவர்கள். இவருக்கு அடுத்தடுத்து சீரியல் வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும்னு நம்ம தமிழில் எதிர்பார்த்த நிலையில் அவர் அவரோட லாங்குவேஜ்லேயே இப்போது சீரியல்களை நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில் சௌர்யா அவர்களுக்கு தான் இன்றைக்கி கிராண்டாக திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. பல பிரபலங்களுமே நேரில் போய் சௌர்யா அவர்களுக்கு தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களுமே சௌர்யா அவர்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலில் இவரோட கதாபாத்திரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இவரோட நடிப்பு எப்படி இருந்ததுன்னு மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.